WATHANAM TV.
தலைப்புச் செய்தி: பேருந்து நிலையம் முன்பு நடந்த டாக்டர்.அம்பேத்கார் அவர்களின் நினைவு நாள் அனுசரிப்பு நிகழ்வு. வணக்கம். சத்தியமங்கலம் பழைய பேருந்து நிலையம் முன்பு டாக்டர்.அம்பேத்கார் நினைவு நாள் அனுசரிப்பு நிகழ்வு நடைபெற்றது. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் பழைய பேருந்து நிலையம் முன்பு அரசியலமைப்பின் தந்தை புரட்சியாளர் டாக்டர்.அம்பேத்கார் அவர்களின் 67வது நினைவு நாளில் ஆதித்தமிழர் பேரவை சார்பில் ஈரோடு வடக்கு மாவட்ட செயலாளர் பொன்னுசாமி தலைமையில் டாக்டர்.அம்பேத்கார் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை நிமித்தம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் நினைவு நாளில் அரசியலமைப்பு சட்டத்தை சிதைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஒரு தத்துவம் செயல்படுகிறது. அம்பேத்கர் அவர்களின் வழியில் நின்று வீழ்த்திடவும் அனைத்து சமூக மக்களும் சமூக ஜனநாயகத்தோடு வாழ்ந்திட இந்நாளில் உறுதியேற்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் இளைஞர் அணி மாவட்ட செயலாளர் சின்னசாமி, மாவட்ட மகளிர் அணி செயலாளர் குமுதா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம், நம்பியூர், புளியம்பட்டி, கோபிச்செட்டிப்பாளையம் சேர்ந்த ஆதித்தமிழர் பேரவை நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.